அரசனுடைய போக்கை
இருநூறு தொகுதிகள்ல இருநூறு தொகுதிகள்ல வெற்றி அடையதான் நம்மளுடைய இலக்குன்னு ஸ்டாலின் வந்து சொல்லிட்டு வர்றாங்க.
அவருடைய ஆசை அவ்வளவுதான். அதை செயலில் படுத்த போறது அதிமுக தான்.
உங்களுடைய இலக்கு
இருநூறு தொகுதியில் நிச்சயமாக வெற்றி பெறப் போகின்றோம்.
இல்ல, நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்றீங்களா, அடுத்த முன்னெடுப்பு என்னவா இருக்கும்?
சார், இத்தனை அணிகளா பிரிஞ்சு இருக்கிற பொழுது வெற்றி எப்படி சார் சாத்தியம்?
இல்லை, இப்ப போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இது வரலைன்னா அடுத்து எங்க பொதுச் செயலாளர் கலந்து கொண்டுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
சார், இத்தனை பேர் சார் இத்தனை பேர் பிரிஞ்சு இருக்கிறீங்க, வெற்றி எப்படி சார் சாத்தியமாகும்?
சார், நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்களோட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் இருந்தது.
பிரிஞ்சு கிடக்கு அதிமுகவே.
ஒரு சதவீத வாக்கில் நாங்கள் அதிகம் பெற்றிருக்கின்றோம். இருநூறு தொகுதியில் வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற திமுக கூட்டணி அப்படியே இருக்கின்றது. ஆறு சதவீத வாக்குகள் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள்? நாளைய தினம் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற போது இன்னும் ஆறு சதவீதம் குறையும். அந்த பன்னெண்டு சதவீதம் எங்களுக்கு வரும். நிச்சயமாக நாங்கள் ஆட்சி அமைப்போம். அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சர்.
இப்ப யாரையும் இணைக்க முடியாதுன்றதுல நீங்க கரெக்டா
ஆட்சி
யார் சேர்க்க முடியாதுன்னு சொல்ல, பொதுச் செயலாளர் யார் முடிவெடுப்பார்?
இருக்கிறீங்க, உத்தரவாதமா இருக்கீங்க.
தேர்தல் நேரத்தில் யார் யார் கூட்டணி வர வேண்டும் என்று முடிவெடுப்பார். அந்த அதிகாரம் அவருக்கு தான் இருக்குது. சொல்வதற்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல ஆட்சி அரசு ஆட்சி அரசியலை பற்றி அரசியல் களத்தில் முன்வைக்கப்படும் விமர்சனங்கள் வந்து மக்களுடைய முகமலர்ச்சியே சாட்சி அப்படின்னு முதல்வர் சொல்றாரு.
இல்லை, நான் தான் சொல்றேன். நான் ஏன் ஆறு சதவீதம் குறைஞ்சது அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப நீங்களே பாக்குறீங்களா, சாலையெல்லாம் எப்படி இருக்குது, பாதாள சாக்கடை என்னாச்சு, கூட்டு குடிநீர் திட்டம் என்னாச்சு? மக்களுக்கான அரசு என்பது அண்ணன் எடப்பாடியார் அரசு தான் என்பதை நான் சொல்றேன்.
இப்ப கழக பொதுச் செயலாளரை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சவால் விட்டு கூப்பிட்டு இருக்கிறாரு.
அதுக்கு பொதுச் செயலாளரே தெளிவாக பதில் சொல்லிவிட்டார்கள்.
ரைட் ரைட்.